அனைவருக்கும் வணக்கம். இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். அட்சயம் என்றால் பெருகுவது, வளர்வது என்பது தாங்க பொருள். இந்த அட்சய திருதி அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே பன்மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மட்டும் இல்லாம நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்களுக்கும் வலிமை உண்டு. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு தடை, தாமதங்கள், சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்காது, அது நடக்காது எதிர்மறையாக நினைக்காம நேர்மறையா நம்ம கண்டிப்பா முன்னேறுவோம், கண்டிப்பா நம்ம பெரிய ஆளாவோம், கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நேர்மறையான எண்ணத்தோடு இன்றைய நாள் முழுவதும் இருப்பது ரொம்ப சிறப்பானது. உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை இன்றைய தினம் தேவையில்லாமல் நீங்க செலவு செய்யாமல் இருப்பதும் நல்லது. இன்றைய நாள் நீங்க தேவையில்லாத செலவு செய்யும் பொழுது இதை சார்ந்து நிறைய செலவுகள் வருடம் முழுவதும் வரும். அதனால அவசியமான விஷயங்களுக்காக மட்டும் இன்றைய நாள் செலவு செய்யறது அப்படிங்கிறது சிறப்பு. அட்சய திருதி நாளினுடைய தாத்பரியங்கள் நிறைய இருக்கும் பொழுது இன்றைய காலகட்டத்துல அட்சய திருதி என்றால் தங்கம் வாங்கியே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை, மனநிலையை இந்த சமூகத்துல இருக்க அனைவருமே ஏற்படுத்திட்டாங்க. கடன் வாங்கினாச்சும் இன்னைக்கு நம்ம நகை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் மாறிட்டாங்க. கையில காசு இருந்து நம்ம நகை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுதான். ஆனா காசே இல்லாம கடன் வாங்கினாச்சும் நகை வாங்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா இன்றைய நாள் நீங்க வாங்கக்கூடிய கடன் பன்மடங்காக பெருகும். அதனால இன்றைய நாள் கடன் வாங்கி நகை வாங்காதீங்க. இந்த அட்சய திருதி நாள்ல தான தர்மங்கள் செய்வது, கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கடவுள் வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த அட்சய திருதி நாள்ல தான் குபேரர் தான் இழந்த செல்வங்களை எல்லாத்தையும் திரும்ப பெற்ற ஒரு அற்புதமான நாள். சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல லக்ஷ்மி குபேரர் பூஜையை வீட்டுல செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த பதிவுல லக்ஷ்மி குபேரர் பூஜையை நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது தாங்க உங்களுக்கு பதிவா கொடுத்துருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக. எந்த ஒரு பூஜை பண்ணாலும் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணாதான் அது முழுமையடையும். அதனால முதல்ல விநாயகர் பெருமானை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூஜை நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கலாம். அடுத்தது குலதெய்வத்தை நம்ம செம்பில் ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம், அவங்களையும் பிரார்த்தனை பண்ணிட்டு வலம்புரி சங்கு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்ப இஷ்டம். அதுல பன்னீர், பச்சை கற்பூரம், கொஞ்சம் காயின்ஸ்லாம் போட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. அடுத்தது நிரந்தர கலசம் பித்தளையிலேயே இருக்கும் இல்லையா, அதுவும் கோமாதா விக்கிரகத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். என்னோட வீட்டுல அஷ்டலக்ஷ்மியினுடைய படம், குபேரருடைய படம், அடுத்தது ஐஸ்வரேஸ்வருடைய படம் இருந்துச்சு. அதையும் எடுத்து வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். மகாலட்சுமிக்கு சோழிலேயே மாலை இருக்கும் இல்லையா, அதை வாங்கி மகாலட்சுமி போட்டோக்கு போட்டுட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய குபேரர் கோயில்ல 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் போனப்ப அங்கே கொடுத்தாங்க. 5 ரூபாய் நாணயம், ஒரு தாமரை பூ, அரைக்காசு அம்மன் கோயில்ல இந்த காயின் இது எல்லாமே கொடுத்தாங்க. அதையும் பூஜைக்கு வச்சிருக்கேன். 2 கிராமிலான வெள்ளி நாணயம் எப்பயுமே ஒவ்வொரு பூஜையிலையும் நான் வைப்பேன், அது இருக்கு. அதுக்கடுத்தது மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி முத்து பாசி போட்டுட்ருக்கேன். அடுத்தது பூ வச்சு அலங்காரமும் பண்ணியாச்சு.
அடுத்தது காசு பணம் மட்டும் முக்கியம் இல்லைங்க, இந்த காலத்துல ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தன்வந்திரி சுவாமிக்கும் அலங்காரம் பண்ணி தாமரை மணி மாலையை அவருடைய விக்கிரகத்தை சுத்தி வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரருடைய விக்கிரகம் ஒரு பீங்கான் பவுல் நிறைய திருநீர் நிரப்பி அதில் 5 ரூபாய் நாணயம் வந்து ஒரு 11 நாணயம் வைத்து அதன் மேல விக்கிரகம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குபேர எந்திரம். இதை வந்து நம்ம மணப்பலகையில இந்த மாதிரி மாக்கோலமும் போட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த எந்திரத்தை மட்டுமாவது வச்சு நம்ம வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து குபேரருடைய ஜாதகம். குபேர ஜாதகத்தை வீட்டில் வச்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். இதை நான் கூகுள்ல இருந்து டவுன்லோட் பண்ணிட்டு லேமினேஷன் பண்ணி வச்சிருக்கேன். மகாலட்சுமிக்கு இஷ்டமான பொருட்கள் நிறையா இருக்கு. அதில் ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை மட்டும் அவங்களுடைய பூஜையில வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். பச்சரிசி, துவரம்பருப்பு, கோமதி சக்கரம், ராஜகோமதி சக்கரம், தாமரை மணி மாலை, அப்புறம் சோழி, கிராம்பு, அப்புறம் குன்றின் மணி, மஞ்சள், குங்குமம், இது எல்லாமே வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பூஜையிலையும் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அது கூடவே மாதுளம்பழம், நெல்லிக்காய், மாலட்டு, பால்கோவா இந்த மாதிரி பொருட்கள்லாம் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அர்ச்சனைக்காக 108 காயின் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது 9 5 ரூபாய் நாணயங்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த எந்திரத்தின் மீது ஒவ்வொன்றா நம்ம அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த 9 நாணயங்கள் மேலேயும் வந்து தாமரை பூ இருந்துச்சுன்னா அதனுடைய ஒவ்வொரு இதழ்களையும் வைக்கலாம். எனக்கு இன்னைக்கு தாமரை பூ கிடைக்கல, அதனால ரோஜா பூவினுடைய இதழ்களை வந்து எடுத்து ஒவ்வொரு இதழையும் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த வழிபாட்டில் நான் என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் சொன்னேன்னு பார்க்கலாம். 108 குபேர போற்றிகளை நாணயத்தை வச்சு அர்ச்சனை பண்ணேன். அடுத்தது 108 மகாலட்சுமி போற்றிகளை பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணினேன். அடுத்தது மகாலட்சுமி அஷ்டகம், அடுத்தது கனகதாரா சூஸ்திரத்தை இன்னைக்கு பாராயணம் பண்ணினேன். இன்னைக்கு கனகதாரா சூஸ்திரம் வந்து ஒரு முறையாவது சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த அட்சய திருதி நாளில் தான் கனகதாரா சூஸ்திரமே உருவானது. அதனால இன்றைய தினம் கனகதாரா சூஸ்திரத்தை பாராயணம் பண்றது ரொம்ப விசேஷம். ஸ்லோகங்கள்லாம் படித்து முடிச்சுட்டு சுவாமிக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்வேத்தியத்தை எல்லாத்தையும் வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனையோட இந்த பூஜையை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு சார்ந்த கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகள்ல வராகி அம்மன்ட்ட கூட்டு பிரார்த்தனை நடக்குது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்க பெயரையும் உங்களுடைய பிரார்த்தனையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். அட்சயத்தினுடைய சிறப்புகள் வந்து ஒரு பதிவாக நான் கொடுத்துருக்கேன். அதற்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். மறக்காம அதையும் நீங்க ஃப்ரீ டைம்ல பாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.